மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகவே பதிவாக வாய்ப்பு. எந்தெந்த மாவட்டத்தில் மிக கனமழையினுடைய தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை முழுமையா கேளுங்க. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இருபது மாவட்டங்கள்ல மிதமான மழையும், பத்து மாவட்டங்களில் கனமழையும், ஐந்து மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் எதிர்பார்க்கப்படுது. எந்தெந்த மாவட்டத்துல நமக்கு மழை பொழிவெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ சொல்லிடலாம். கடைசி வரை வானிலை அறிக்கை கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போதான் அடுத்து வரும் நாட்கள்ல மழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பார்த்துருப்பீங்க, நல்ல ஒரு மழை பொழிவு கிடைச்சிருக்கும். சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் நிறைய மாவட்டங்கள்ல மழை பதிவாச்சு. மறுபடியும் அதே போலவே நமக்கு மழையினுடைய தீவிரம் வரும் நாட்கள்ல இருக்கதாங்க போகுது. மழை இன்னும் முழுமையாக ஓய்வு கொடுக்கல. அதனால மழை நின்று போச்சு அவ்வளோதாங்க, இதுக்கப்புறம்லாம் மழை வராது, அவ்வளோதான் மழை பொழிவுன்னு நினைச்சிடாதீங்க. அதுதான் இல்லை, மறுபடியும் மழை ஆரம்பிக்கும். தெற்கு ஒரிசா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கு. எதனாலங்க இந்த மழை பொழிவு வருதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க, கண்டிப்பாக சொல்லிடுறோம். தெற்கு ஒரிசா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகள் மேல ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாகவே நமக்கு மழை பொழிவும் பெரும்பாலான பகுதிகளில் பதிவாகிறது நம்ம பார்க்கிறோம். எந்தெந்த மாவட்டத்தில் இந்த கனமழை பெய்யும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா இந்த கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை எந்தெந்த மாவட்டத்தில் பதிவாகும் அப்படின்னா, குறிப்பாக தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சியில் நிறைய இடங்கள் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். இன்னும் தெளிவாக விளக்கமாக நம்ம சொல்கிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. தமிழகத்திலும் வரும் நாட்களில் மேலும் தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். ஏன்னா இத்தனை நாட்கள் விட்டு விட்டு தீவிரமாகி வருகிறது நம்ம பார்க்கிறோம். இப்போ கடந்த சில நாட்களாக நல்ல ஒரு மழை பொழிவு வந்தது போல அடுத்து வரக்கூடிய சில நாட்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமா இருக்கு. மறக்காம தேதிகள் குறிச்சிக்கோங்க. ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையுமாக பதிவாகும். அப்போ ஜூலை இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் தான் மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்குமா அப்படின்னு கேட்காதீங்க. இப்போ நமக்கு ஜூலை இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் மிதமானதுலேருந்து கனமழை பொறுத்தவரை பெரும்பாலான மாவட்டத்தில் தீவிரமானாலும் அதுக்கு இருக்கக்கூடிய முந்தைய நாட்களில், அதாவது இப்போ அடுத்து வரக்கூடிய இந்த ஜூலை இருபத்தி அஞ்சு வரைக்கும் மிதமான மழை பகுதியாக இருக்கும். இப்போ ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேசான மழையாக பெய்யும், சாரல் மழை, மிதமான மழைன்னு பெய்து கொண்டு இருக்கும். சற்று வலுவான கனமழை பொறுத்த வரைக்கும் ஜூலை இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் பெரும்பாலான மாவட்டத்தில் பதிவாகக்கூடும். அப்போது மிக கனமழையினுடைய தீவிரம் எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா, அது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை பொறுத்தவரை பதிவாக வாய்ப்பு இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். ஒரு சில இடத்தில் கனமழையும் ஒரு சில இடத்துல சற்று வலுவான மழை பொழிவுகள், அதாவது நீலகிரியினுடைய மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் தெற்கு பகுதிகளில் மிக கனமழை வரைக்கும் பதிவாகக்கூடும். மற்ற இடங்கள்ல கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டத்தில் வரும் நாட்களிலும் தொடர்ந்து கனமழை பொறுத்தவரை நீடிக்கும். நேரங்களில் வேணா வித்தியாசம் இருக்கும். ஏன்னா சில பகுதிகளில் மாலை நேரங்களிலும் சில பகுதிகளில் இரவு மற்றும் நள்ளிரவிலும் இந்த மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நீடிக்கும். அப்படிங்கிறதுனால இரவு நேரத்திலும் கொஞ்சம் தயாராக இருங்க. ஏன்னா மழை வாய்ப்புகள் சாரல் மழை, மிதமான மழையெல்லாம் இரவுல கூட நமக்கு ஒன்பது மணி அல்லது பத்து மணிக்கு பிறகு கூட சில மாவட்டங்களில் மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு சற்று தமிழ்நாட்டில் அதிகமாகவே இருக்கு. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக பார்த்துடலாம் எந்தெந்த மாவட்டத்தில் மழை வாய்ப்பு எப்படி இருக்குன்னு. வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பகுதியாக மிதமான மழை பொழிவு இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவு நேரங்களில் பதிவாகக்கூடும். ஏன்னா சென்னையில் ஆரம்பித்து கடலூர் வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. மழை எல்லாமே முடிஞ்சிருச்சு, ஓய்வு கொடுத்தாச்சுன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா பகல் நேரங்களில் மழை வராததை பார்த்துட்டு அவ்வளோதான் போல இருக்கு மழை பொழிவுன்னு நினச்சிடுறாங்க. ஆனால் அதுதாங்க இல்லை. வரும் நாட்களில் இன்னும் நமக்கு மழை வாய்ப்பு தொடர்ந்து காத்திருக்கு. சென்னையில் மறுபடியும் மழை வரும். இரவு நேரத்திலும் நள்ளிரவிலும் மறுபடியும் மழை வரும். ரெடியாக இருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அசாதாரணமாக விட்டுறாதீங்க. அவ்வளோதான், ரெண்டு நாள் மழை வரும், மூணு நாள் மழை வரும், அதுக்கப்புறம்லாம் நமக்கு பெரிதளவில் இருக்காதுன்னு மட்டும் அசாதாரணமாக எடுத்துடாதீங்க. ஏன்னா இப்போ சொன்ன தேதிகள் படி அந்த ஜூலை இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் மீண்டுமாக பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்களிலும் அதே போல உள் மாவட்டங்களிலும் கணிசமாக அதிகரிக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையிலும் பரவலாக கனமழை அதிகரிக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல வந்து தரைக்காற்று வந்து கணிசமாக வீசுவதற்கான வாய்ப்பும் இருக்கும் வரும் நாட்களில். அதோடு சேர்த்து மிதமான மழையும் இங்கே வந்து பதிவாகும். வட தமிழக உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் ஓரளவு விட்டு விட்டு அந்த மிதமான மழை மற்றும் லேசான மழை பதிவாகும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் பகுதியாக கனமழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு இனி வரும் நாட்களில். எப்படி பார்த்தாலும் வட தமிழ்நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாயிரும். குறைஞ்சபட்சம் மாடரேட் ரெயின்ஃபால் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். அதிகபட்சமாக பகுதியாக கனமழை கிடைக்கும். மேற்கு தொடர்ச்சியில் மட்டும் மிக கனமழையாக எதிர்பாருங்க. அடுத்ததாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்களில் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். பரவலாக பகுதியாக லேசான மழை மற்றும் மிதமான மழையாக பதிவாகும். பகுதியான மழையாக தான் இருக்கும். மாவட்டம் முழுவதும் கனமழை எதிர்பார்க்க முடியாது. சில இடத்துல லேசான மழை, மிதமான மழைன்னு ஒதுக்கி தான் நமக்கு இருக்கும். ஏன்னா இப்போ டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாக எடுத்துக்கிட்டால் மிக கனமழை, அதிக கனமழை வாய்ப்பு இருக்காது.
பகுதியாக தான் இருக்கும். இதுவே நம்ம தென் மாவட்டத்தில் ஒரு மூன்று மாவட்டங்களில் மட்டும் கனமழை எதிர்பார்க்க முடியும். திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் விருதுநகர் இந்த மூணு மாவட்டங்களில் மட்டும் கனமழை எதிர்பார்க்க முடியும். மற்ற இடங்கள் மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரத்தில் லேசான மழை மற்றும் மிதமான மழை தான். பெரிதளவு நமக்கு மழை தீவிரம் இருக்காது. தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அதிக அளவு மழை தீவிரம் இருக்காது, பகுதியாக தான் மழை கிடைக்கும். அதுதான் சொல்லியிருந்தோம்ல, தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் விருதுநகர் மாவட்டத்தில் சற்றே மழை பொழிவு அதிகமாக இருக்கும். மற்ற இடங்கள் மதுரை, திண்டுக்கல், திண்டுக்கல்ல கூட கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்யும். ஆனால் மற்ற இடங்கள்ல மிதமான மழை மட்டும்தான். ராமநாதபுரம், சிவகங்கையில் வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது லேசான மழை வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். சரி, தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கு, வரக்கூடிய நாட்கள்ல எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் ரொம்ப குறைவான மழை பொழிவு. ஆனால் மற்ற மாநிலங்கள்லாம் வந்து அதி கனமழை வரைக்கும் போயாச்சு. குறிப்பாக கேரளாவிலலாம் வந்து அதி கனமழை வரைக்கும் பதிவாகும். கர்நாடகாவினுடைய கடலோர பகுதிகளில் அதி கனமழை, உள் கர்நாடகாவில் வந்து மிதமானதுலேருந்து கனமழையாக இருக்கும். ஆனால் மகாராஷ்டிரா அப்படி இல்லைங்க. மகாராஷ்டிரா மாநிலம் முழுவதுமாகவே கடுமையான கனமழை கொட்டித்திருக்கும். அதில் குறிப்பாக மகாராஷ்டிராவினுடைய கிழக்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் அதி கனமழை எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படும். மத்திய பிரதேஷ் மற்றும் ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு, தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் அங்கே அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட், அதாவது நம்ம ஆரம்பத்திலே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த ஒரிசாவிற்கு அருகே ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அதன் காரணமாக தொடர்ந்து இந்த வடக்கு ஆந்திரா பகுதிகள், ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், அஸ்ஸாம் உள்ளிட்ட மாநிலங்களிலும் கடுமையான கனமழை பொறுத்தவரை தீவிரமடைய போகுது. அதனால் இந்த மாநிலங்களில் மிக அதிகப்படியான மழை கிடைக்கும். காரணம் பருவமழையினுடைய தீவிரம்னால தான். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஜூலை இறுதி வரை தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து தீவிரமாகவே இருக்கும். மழையெல்லாம் விட்டுருச்சு அவ்வளவுதான் மட்டும் நினைக்காதீங்க, இனிமே தான் நமக்கு சம்பவங்கள் இருக்கு. தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய இந்த ஏழு நாட்கள், ஐந்து நாட்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு நாளாக பார்க்கப்படுது. அதில் குறிப்பாக இருபத்தாறுலேருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் நிறைய மாவட்டங்களில் மிதமான மழையும் கனமழையுமாக பதிவாகக்கூடும். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் காலை நேரங்களில் வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லாருமே மறக்காம தி தினந்தோறும் கேளுங்க. அதே மாதிரி லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் யார் இன்னும் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வரக்கூடிய நாட்களில் மழை தேதிகள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். லைக் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க.